Welcome to Prabha Elango channel. இன்றைக்கி இறால் தொக்கு செய்கிறத பற்றி பார்ப்போம். நான் இன்றைக்கி 1 கிலோ இறால் வாங்கி வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருட்கள் 5 தக்காளி, 3 வெங்காயம், 2 பச்சை மிளகா, கொஞ்சம் இஞ்சி, ஒரு பூண்டு, கொத்தமல்லி கறிவேப்பிலை கொஞ்சம் தேவையான அளவு எடுத்துக்கோங்க. மிளகா தனியாக சேர்த்து அரைச்சது 3 ஸ்பூன் இல்லை 4 ஸ்பூன் தேவையான அளவு, 3லேருந்து 4 போதும். அரை ஸ்பூன் மஞ்சாத்தூள், தேவையான அளவு கடுகு, 2 குழிக்கரண்டி ரீஃபைண்ட் ஆயில், தேவையான அளவு உப்பு. அவ்வளோதான். இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா இதை க்ளீன் பண்ணி பேஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது எறா எப்படி உரிக்கிறதுன்னு காட்டுறேன். ஃபஸ்ட்டு தலையை கிள்ளிக்குங்க. அப்புறம் மேல் தோலை அங்கே பிச்சுட்டு பேக்கில் கொஞ்சம் பிச்சுட்டு வாலை அழுத்துனிங்கன்னா தானாக வெளியில் வந்துடும். அவ்வளோதான். இதே மாதிரி ஒவ்வொன்றா செஞ்சுக்க வேண்டியது தான். பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்துருச்சுன்னு. அடுத்து ஒன்று செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். தலையை பிச்சுட்டு மேல் தோல் லேசாக உரித்து அதுக்கு கீழே இருக்கிறத லேசாக எடுத்துட்டு வாலை அமுக்கினா தனியாக வந்துடும். தலையை கழட்டி எடுத்துடணும். இதே மாதிரி எல்லாத்தையும் பண்ணிக்கோங்க.
இறால் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. நல்லா தண்ணி போட்டு க்ளீன் பண்ணி வெள்ளையாக எடுத்துக்குங்க. தக்காளி வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி வைக்கணும். கறிவேப்பிலை கொத்தமல்லி பொடியாக நறுக்கிக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்டாக்கி வச்சுக்குங்க. அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சுக்குங்க. கடாய் காஞ்சதும் 2 குழிக்கரண்டி ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிக்குங்க. கொஞ்சம் கடுகு போட்டுக்குங்க. கடுகு பொரிஞ்சதும் வெங்காயத்தை போட்டு வதக்குங்க. வெங்காயம் பொடியாக இருக்கணும், அப்போ தான் சீக்கிரம் வதங்கும், தொக்கு நல்லாயிருக்கும். அடுத்து கறிவேப்பிலை போட்டு வதக்குங்க.
அடுத்து இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் பேஸ்ட்டை போட்டு வதக்குங்க. எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா வதக்குங்க. அடுத்து தக்காளியை போட்டுக்குங்க. தக்காளி போட்டு நல்லா வதக்குங்க. அடி பிடிக்காமல் வதக்குங்க. அடிக்கடி கிளறி விட்டுக்கினே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இஞ்சி பூண்டு போட்டதுனால அடியில் அப்படியே தீய வரும். அதனால் அடிக்கடி கிளறிக்கினே இருக்கணும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. வெங்காயமும் தக்காளியும் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. கிரேவியாக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் வதக்கினா போதும். நல்லா வதங்கி வந்துடும். எண்ணெய் லேசாக மேலே வரும். அப்போது இறாலை தண்ணி இல்லாமல் எடுத்து போடணும். எண்ணெய் வதங்கும் போது இறாலேருந்தே தண்ணி வரும். அதனால் தண்ணி இல்லாமல் வெறும் இறாலை மட்டும் எடுத்து போடுங்க. எல்லாத்தையும் போட்டுட்டு கிளறி விடணும். இந்த சமயத்துலலாம் அடி பிடிக்கும், அதனால் கிளறி விடுங்க. நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 3லேருந்து 4 ஸ்பூன் மிளகா தனியா சேர்த்து அரைச்சது போட்டுக்கோங்க. தனித்தனியானா 2 ஸ்பூன் மிளகா 2 ஸ்பூன் தனியா தூள் சரியாக இருக்கும். போட்டு கிளறி விடணும். அடிக்கடி கிளறிக்கினே இருக்கணும், இல்லைன்னா அடியில் கருகி வந்துடும். ஏன்னா நம்ம தண்ணியே ஊற்ற போகிறதில்ல. இறாலேருந்தே தண்ணி அப்படியே வந்துன்னே இருக்கும். அதனால் கிளறி விடணும். இப்போ தேவையான அளவு உப்பு, இந்த அளவு போதும். இந்த அளவு உப்பு போதுமான அளவு போட்டு கிளறி விடணும். நல்லா கிளறி விடணும். அடி பிடிச்சிரும், அதனால் சிம்மில் வச்சுக்கோங்க. தீ ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்படியே கிளறிக்கினே இருந்தீங்கன்னா அதுலேயே தண்ணி வருது பாருங்கள். அதனால தான் தண்ணி ஊற்ற வேணாம், தண்ணியே ஊற்ற வேணாம். அதில் இருக்கிற அந்த தண்ணியே வந்து அதுவே கிரேவி ஆகிடும். கிளறி விடணும். கிளறி விட்டு சிம்லேயே வச்சு ஒரு 7 நிமிஷம் வேக விடுங்க போதும். சிம்மில் வச்சு 7 நிமிஷம் வேக விட்டு கிளறி விடுங்க. நடுவில் நடுவில் கிளறி விடுங்க. கிளறிட்டு 7 நிமிஷம் கழித்து கொத்தமல்லி தூவி இறக்கிடுங்க. இறா போட்டு கிளறி ஒரு 7 நிமிஷம் இருந்தால் போதும், அதுலேயே வெந்துடும். இறா ரொம்ப நேரம் இருந்தால் ரப்பர் மாதிரி ஆகிடும். 7 நிமிஷம் 10 நிமிஷம் வெந்தால் போதும். அவ்வளோதான், இறால் கிரேவி ரெடி. சூடாக இருக்கும்போதே இதை ஒரு பவுலில் எடுத்து மாற்றிக்கணும். மாற்றிட்டு அந்த கடாயில் சாதம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள். மேலே கார்னிஷிங்க்கு கொத்தமல்லி கூட தூவிக்கலாம். நீங்கள் பவுலில் வச்சது அதுக்கு மேலே போட்டிங்கன்னா அழகாக வந்துடும். Thank you. உங்களுக்கு எறா கிரேவி பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.